சிறப்பு வாய்ந்த அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று உரையாற்றியிருக்கின்ற மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, கரூர் மாவட்டத்திற்கு அழைத்தவுடன் இன்முகத்தோடு வருகை தந்து இன்று காலை முதல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியோடு சேர்த்து இரவு வரை தொடர்ந்து நாள் முழுவதும் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகள், இயக்க நிகழ்ச்சிகள் என முழுவதுமாக கரூர் மாவட்டத்திற்கு இன்று ஒரு நாளை ஒதுக்கி இன்று பதினெட்டாயிரம் பயனாளிகளுக்கு அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை வழங்கி விழா பேருரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற இளைஞர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம், இந்தியாவில் விளையாட்டினுடைய தலைநகராக தமிழ்நாட்டை உயர்த்தி பல்வேறு சாதனைகளை புரிந்து வருகின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை கரூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று இந்த நாளை எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தமைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சிறப்பான நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற கரூர் மற்றும் ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாநகராட்சியினுடைய மேயர், துணை மேயர், மாநகராட்சியினுடைய ஆணையர், மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்ட அரசு துறைகளை சார்ந்திருக்கக்கூடிய அத்துணை அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு உள்ளாக மிக குறுகிய காலத்தில் எழுச்சியோடு பதினெட்டாயிரம் பயனாளிகளை ஒருங்கிணைத்து அவர்கள் அனைவரையும் இன்முகத்தோடு அழைத்து வந்து அரசனுடைய நலத்திட்டங்களை, குறிப்பாக மேடையில் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு வழங்கினாலும் அடுத்த ஐந்து நிமிடங்களில் வந்திருக்கக்கூடிய பதினெட்டாயிரம் பயனாளிகளுக்கும் அரசினுடைய நலத்திட்டங்களை அவருடைய கைகளிலேயே இந்த அரங்கத்திலேயே வழங்கி அவர்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது அரசினுடைய நலத்திட்டத்தினுடைய உத்தரவோடு செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு செல்லுகின்ற பொழுது மேடையில் கொஞ்ச நபர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதம் இருக்கக்கூடியவர்களுக்கு பின்னாளில் உங்களுக்கு வழங்கப்படும் என்ற நிலையை மாற்றி இந்த அரசு நிகழ்ச்சி முடிவதற்கு முன்பாகவே இந்த அரங்கத்திலேயே அரசினுடைய உத்தரவுகளை உங்கள் கரங்களில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அந்த உத்தரவுகளை தந்திருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலில் நின்று வென்ற தொகுதி குளித்தலை. அது நம்முடைய மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்க ஒரு சிறப்பான நிகழ்வாக, ஒரு வரலாற்று நிகழ்வாக அமைந்திருக்கின்றன.
முத்தமிழறிஞர் அவர்கள் நம்முடைய மாயனூர் பகுதியிலே காவிரி ஆற்றின் குறுக்கே ஒரு புதிய தடுப்பணை, குளித்தலையிலே ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தரகம்பட்டியிலே ஒரு வட்டாட்சியர் அலுவலகம், நம்முடைய கரூரிலே அமராவதி ஆற்றின் குறுக்கே மேம்பாலங்கள், அதே போல உயர்மட்ட பாலங்கள், குடிநீர் திட்டங்கள், அரவக்குறிச்சியிலே பல்வேறு சிறப்பு திட்டங்கள் என நிறைவேற்றி தந்தார்கள். அவர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு இந்த நான்கு ஆண்டுகளில் ஏறத்தாழ மூன்றாயிரம் கோடிக்கு அதிகமான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் தந்து மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இருநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் கிருஷ்ணராயபுரம் கடவூர் பகுதியில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான உத்தரவுகளை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அதே போல மினி I T park அமைப்பதற்கான அறிவிப்புகளையும் தந்து அதற்கான இடத்தையும் நாம் தேர்வு செய்திருக்கின்றோம். அரவக்குறிச்சியிலே புதிய முருங்கை பார்க் உற்பத்திக்கான அந்த திட்டத்தையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதே போல இன்று நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சருடைய வழியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை முடிவுற்ற பணிகளை இன்று நம்முடைய பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு திறந்து வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக நாற்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்தை தங்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்து இன்னும் ஒரு வாரம் அல்லது பத்து தினங்களுக்குள்ளாக படிப்படியாக நகரத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தினுடைய பேருந்துகளை இங்கு மாற்றி முழுவதுமாக பதினைந்து தினங்களுக்குள் முழு பேருந்துகளையும் இங்கிருந்து இயக்கக்கூடிய அளவிற்கு அனைத்து வசதிகளும் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த சிறப்பாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பேருந்து நிலையத்தை தங்களுடைய பொற்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல அறிவியல் பூங்கா ஒன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று திறக்கப்பட்டிருக்கின்றன. காமராஜ் மார்க்கெட்டினுடைய வணிக வளாகம் பல ஆண்டுகால கோரிக்கையாக இருந்ததை இன்று நிறைவேற்றி தந்து தங்களுடைய பொற்கரங்களால் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள். வெங்கமேட்டிலே மீன் அங்காடியை திறந்து வைத்திருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். இப்படி பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி திறந்து வைத்ததோடு பதினெட்டாயிரம் பயனாளிகளுக்கு, குறிப்பாக பதிமூன்றாயிரம் பயனாளிகளுக்கு அரசினுடைய பட்டாக்களை இந்த அரங்கத்திலே வழங்கி பல ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகள், பத்தாண்டுகள், பதினைந்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் என்று தங்களுக்கு வீட்டுமனை பட்டா கிடைக்காதா என்ற நிலையை மாற்றி மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பதிமூன்றாயிரம் பயனாளிகளுக்கு அரசினுடைய பட்டாக்களை இந்த அரங்கத்திலே வழங்கி பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். இந்த அரசு திட்டங்களோடு குளித்தலையிலே ஒரு மினி விளையாட்டு அரங்கம், அதே போல கரூருக்கு விளையாட்டுத்துறையின் சார்பாக பல்வேறு சிறப்பு திட்டங்கள், இளைஞர் நலன் துறையின் சார்பாக பல்வேறு சிறப்பு திட்டங்கள் என தொடர்ச்சியாக கரூர் மாவட்டத்திற்கு நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் தருகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் கோடான கோடி நன்றி மலர்களை பணிவன்போடு சமர்ப்பித்து இந்த நன்றி என்பது வெறும் வார்த்தையாக மட்டுமல்லாது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களது கரம் கோர்க்கின்ற மாவட்டமாக இந்த கரூர் மாவட்டம் தொடர்ந்து உங்கள் பின்னால் பயணிக்கும் என்ற உறுதியையும் உத்தரவாதத்தையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்கி இந்த வரலாற்று சிறப்பு மிக்க திட்டங்களோடு இன்னும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரிடத்திலே கேட்டு பெற்று கரூர் மாவட்டத்திற்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அத்துணை திட்டங்களையும் பெறுகின்ற நம்முடைய கரூர் மாவட்டத்தினுடைய இலக்கு என்பது வரக்கூடிய இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐம்பதாயிரம் கோடி உற்பத்திக்கான இலக்கை நிர்ணயித்து தொழில் முனைவோர்கள் முன்னெடுத்திருக்கின்ற அந்த வெற்றி பயணத்தில் அரசு முழு ஒத்துழைப்பை கொடுத்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் என்ற உறுதியும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்து முதலமைச்சருடைய சாதனை திட்டங்களை பெறுகின்ற வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் என அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்து இந்த புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு இடத்தை கொடுத்திருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய திரு அட்லஸ் நாச்சிமுத்து அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் நன்றியை இந்த ரங்கத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒருமுறை கரூர் மாவட்டத்திற்கு வருகை தந்து அரசினுடைய திட்டங்களை தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வழங்கி விழா பேருரையாற்ற வருகை தந்திருக்கின்ற பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.